வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வீட்டுமனை. நாங்கள் சோளிங்கர் ஆர்கேபேட்டை காவேரி பக்கம் திருத்தணியில் பத்திரப்பதிவு, ரியல் எஸ்டேட் பத்திரப்பதிவுக்கான பயிற்சி மற்றும் வீடு, மனை இவைகளுக்கு உடனடி லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களுக்கு என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9751415255. இப்போது நாம் பார்க்க இருக்கும் மனை ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சோளிங்கர் சார்பதிவகத்தை சேர்ந்த பாண்டிநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள வீட்டுமனை பிரிவு, டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை. மனை பெயர் மகாலட்சுமி நகர் என்ற மனைப்பிரிவில் மூன்று மனைகள் விற்பனைக்குள்ளது. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.